காலையில் எழுந்தவுடன் செய்யக்கூடாத தவறுகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லுங்க.
ஒரு மனிதன் இருக்கும்போது தனிமையில் ரொம்ப துன்பம் தரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தவத்தை மேற்கொள்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிமை ரொம்ப அற்புதத்தை ஒரு நொடி நம்மளை அவமானத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அந்த ஒரு நொடி வந்து நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். அந்த ஒரு நொடி வந்து நம்மளை வந்து பாதாளத்தில் தள்ளும். அந்த இப்போ நான் எல்லாத்துக்கும் வந்து சொல்ல முடியாது. என்னுடைய தவசக்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். அதாவது ஒரு மீடியாவில் ஒருத்தவங்களை மச்சம் எங்கே இருக்குது, உடம்பு எப்படி இருக்குது, அவங்க எப்படி இருக்காங்க, என்ன வாழ்க்கை இருக்குது. ஹரஹர மகாதேவ். அம்மா, இப்போ வரப்போகிற இந்த 26ஆம் தேதி மகா சிவராத்திரி வருது இல்லையா? அது பாருங்கள் ஆச்சரியத்தை. புதன் வியாழன் வெள்ளி இது வந்து ரெண்டு கண்ணு உள்ள நாள்னு சொன்னேன். அது தானாக தன்னை போலேயே ரெண்டு கண்ணு உள்ள நாளில் வருது. அந்த நாளில் இந்த அம்மா உங்களை எல்லாரையுமே அங்கே அழைக்கிறேன். இப்போ பாருங்கள், லைவில் கூட பாருங்கள், எத்தனை பேர் பிரச்சனை பிரச்சனை கணவன் இழந்தவங்க அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடைஞ்சும் இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு டைரெக்டாக உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும், அது மாத்திரம் இல்லை, இதில் வந்து யாகத்தில் வச்சு பூஜை பண்ணக்கூடிய உத்திராட்சையும் உங்களுக்கு பணம் வற்றாத செல்வம் கிடைக்கிற மாதிரி பணமும் தீர்த்தமும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நான் பண்ணுறதுல உங்களுக்காகவே மகாலட்சுமி ஹோமம், உத்திர ஹோமம், தர்த்தினியம் விலகக்கூடிய சண்டி ஹோமம், இப்படி பல ஹோமங்கள் பண்ணுறோம். ஆத்ம சாந்தி பூஜையையும் திலக ஹோமம் அதுவும் சேர்ந்து பண்ணுறோம். அதில் உங்கள் ஆத்மாக்களுக்குரியவங்களும் முன்னோர்களுக்கும் உங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்கிறதுக்காகவும் இந்த அம்மா வந்து ஜீவசமாதி கழுத்து வரையும் இது பண்ணிவிட்டு பிரார்த்தனை வச்சுருக்கேன். நைட்டு வந்து அபிஷேகம் இது இருக்குது. இதில் கலந்துக்கிட்ட வர்ற எல்லா மக்களுக்கும் அடுத்த வருஷத்துக்குள்ளே மிக சிறந்த அற்புதம் நடக்கும். இது நான் வாக்குறுதி தரேன். ராமேஸ்வரம் வில்வண்டி தீர்த்தத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்துடுங்க. அதாவது ராமேஸ்வரம் வரும்போது தர்கா ஸ்டாப்புன்னு சொல்லணும், தங்கச்சி மடம், வில்வண்டி தீர்த்தம், அவ்வளோதான். அங்கே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். அங்கே எல்லாருமே வந்துடுங்க. அதாவது புதன்கிழமை 26ஆம் தேதி இந்த மாதம் ரொம்ப ரொம்ப மகாசிவராத்திரி அற்புதமாக நடக்குது. நீங்கள் எல்லோரும் வருவீங்கன்னு அம்மா காத்துட்ருக்கேன். உங்களுடைய கஷ்டங்களும் உங்களுடைய குறையும் போக்குறது தான் என்னுடைய லட்சியமே. ஹரஹர மகா.
அனைவருக்கும் வணக்கம். ஆத்மாக்களுடன் பேசக்கூடிய ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்த ராஜகுரு சரணம். சொல்லுங்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் வந்து காலையில் எழுந்தவுடன் செய்யக்கூடாத தவறுகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லுங்க. ஆனா அது சொல்றதுக்கு முன்னாடி பொதுவா நீங்க எந்தெந்த கிழமைகள்ல சென்னையில மக்களை சந்திக்கிறீங்க?
அம்மா, இந்த வர்ற பௌர்ணமி அப்படிங்கிறதுல மக்களை சந்திக்கிறேன். பௌர்ணமிலேருந்து சந்திக்கிறேன். அதே சமயத்தில் அடுத்த மாதம் வந்து கேரளாவில் வந்து ஒரு கோயில் சனி பகவான் கோயில் கட்டி முடிச்சிட்டாங்க. அதுக்கு என்னை கூப்பிட்ருக்காங்க, அதுக்கு டேட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் போக வேண்டியது இருக்குது. அதனால கொஞ்சம் முன்ன பின்னே இருக்கும். இன்னொரு விஷயம், நான் உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி இதே யூடியூப்பில் வந்து இத்தனாம் தேதி நான் சந்திப்பேன்னு முன்னாடியே சொல்லிடுவேன். அப்போ நீங்கள் வந்து என்னை வந்து பாருங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து உங்கள் மெசேஜ் ஃபோன் பண்ணால் இப்போ நிறைய ஃபோன் வந்திருக்கும். ஒரு ஃபோன் அட்டன் பண்ணிட்டு இருக்கையிலேயே ஒரு 4 ஃபோன் வந்துட்டுருக்கும். இப்போ நான் எல்லாத்துக்கும் வந்து சொல்ல முடியாது. என்னுடைய தவசக்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். அதாவது ஒரு மீடியாவில் ஒருத்தவங்களை மச்சம் எங்கே இருக்குது, உடம்பு எப்படி இருக்குது, அவங்க எப்படி இருக்காங்க, என்ன வாழ்க்கை இருக்குது, அவங்க என்ன மாதிரி அம்மா வழியில் எப்படி இருக்குது, அப்பா வழியில் இருக்குது, கணவன் வழியில் இருக்குது, அவங்க பெத்த பிள்ளை, இப்படி எல்லாத்தையும் சொல்லக்கூடிய தன்மை, அவங்க என்ன ட்ரெஸ்ஸு போடுவாங்க, என்ன ட்ரெஸ்ஸு அவங்களுக்கு பிடிக்கும், என்ன கலர் பிடிக்கும், இதெல்லாம் சொல்லக்கூடிய தன்மை தவத்தினால் கிடைக்கக்கூடிய சக்தி. அது நான் வந்து சாப்பிடாம கொள்ளாமல் உட்காந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் எனக்கு அந்த தன்மையும் அந்த ஞானமும் எனக்கு கிடைக்கும். அந்த ஞானத்தின் மூலியமாக, தவத்தின் மூலியமாக கிடைச்ச ஞானத்தை வச்சு சொல்லக்கூடிய சக்தி தான் உங்ககிட்ட நான் சொல்லி பகிர்ந்துட்டு வருவேன். அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளும்போது நான் ஃபோனை எடுக்க முடியல அப்படின்னா உங்களுடைய ஆன்மாக்கள் எடுக்க விடாது. அப்போ நான் வந்து தொடர்பு கொள்ள முடியாது, எடுக்கணும்னு நினச்சாலும் எடுக்க முடியாத சூழ்நிலையை தந்துடும். அப்படிப்பட்டவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுடைய வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி கண்டிப்பாக அதுக்குரிய பதிலை நான் வந்து உங்களுக்கு தருவேன். நீங்கள் என்னை வந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கிட்டாதான் உத்தமம். அப்போ வந்து நீங்கள் ஃபோனில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அது வந்து சாத்தியமாகாது. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து நான் தவத்தில் இருந்திருப்பேனா இல்லை வந்து உங்களுக்காகவே அந்த இது பண்ணுவேனாங்கிறது கிடையாது. ஆனால் நான் இதில் வந்து லைவுக்கு எடுக்கும்போது நான் தவத்தில் பட்னியாக வெறும் வயிற்றுல அந்த இறைவனுடைய சக்தியை இறைவனே பேசக்கூடிய தன்மையை அவர்கிட்ட வந்து பேசலாமான்னு உத்தரவு கேட்டு நான் பேசுவேன். அதனால வந்து அது ரொம்ப கிளியராக இருக்கும், எந்த தவறும் இருக்காமல் அது பாட்டுக்கு தானாக வந்து அந்த ஆன்மாக்கள் காட்டி கொடுக்கும், பேசிகிட்டு இருப்பேன். ஆனால் அதை இது நீங்கள் மற்ற நாள் தொடர்பு கொள்ளும்போது நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. உங்கள் அத்தனை மெசேஜுக்கும் கண்டிப்பாக கொஞ்சம் லேட்டாகும், ஆனால் ரிப்ளை கண்டிப்பாக கிடைக்கும். ஹரஹர மகாதேவ்.
ரொம்ப சிறப்புமா. இப்ப சொல்லுங்கம்மா, காலையில் எழுந்தவுடன் செய்யக்கூடாத தவறுகள்லாம் என்ன?
ரொம்ப ரொம்ப முக்கியமானது இவங்க கேட்டிருக்காங்க. காலையில் எந்திக்கும் போது நீங்கள் செய்யக்கூடிய அந்த தவறுகள் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யணும். அப்படி செய்யலைன்னா அந்த ஒரு நொடி இருக்கு இல்லையா, ஒரு நொடி, அந்த நொடி வந்து நம்மளுடைய மரணத்தை கொண்டு போய் சேர்க்கும். அந்த ஒரு நொடி நம்மளை அவமானத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அந்த ஒரு நொடி வந்து நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். அந்த ஒரு நொடி வந்து நம்மளை வந்து பாதாளத்தில் தள்ளும். அந்த ஒரு நொடி வந்து எத்தனையோ காதலர்களை வந்து பிரித்து வச்சிரும், எத்தனையோ கணவன் மனைவியை பிரித்து வச்சிரும், ஏன் எத்தனையோ குழந்தைகளை வந்து இறக்கும் தருவாருக்கு கொண்டு போய் சேர்க்கும். அப்படிப்பட்ட அந்த விடியும் பொழுது, அந்த கண் மூடினால் மரணம், கண் திறந்தால் ஜனனம்.
அப்படி கண் மூடினால் மரணம், கண் திறந்தால் ஜனனம் சொல்லக்கூடிய அந்த கண் திறக்கும் அந்த தருவாயில, அந்த காலையிலே, காலை நேரத்தில், காலை பொழுதுல நீங்கள் வந்து தனக்கு கவசம் போட்டுட்டு பிரபஞ்சத்துக்கு ஆணையிடணும். நீங்கள் எப்படி ஆணையிடணும்? இந்த பாரு, நாங்கள் இறப்பு எங்களுக்கு நீ எழுதப்பட்டது, நாங்கள் இறக்குறதுக்கு தயாரான நிலையில் இருக்கோம். ஆனால் அந்த இறக்கும் தருவாய்க்குள் நீ எதுக்கு எங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ துன்பத்தை தர்ற? துன்பம் தரக்கூடாது. நீ கவசமாக நீ என்னை வந்து காக்கணும், என்னை சார்ந்தவங்களை காக்கணும். இன்னைக்கு எந்த ஒரு அசம்பாதமும் நான் என் காதுக்கு நான் காதில் விழக்கூடாது அப்படின்னு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் உட்காந்து கேட்கணும். 2:30 மணிக்கு, 2:30 மணியை தவிர்த்துட்டா 3 மணிக்கு, 3 மணியை தவிர்த்துட்டா 3:30 மணிக்கு. இந்த 4 மணி இல்லை, 4 மணிங்கிறத நீங்கள் மறந்துடுங்க. இந்த டயத்துக்குள்ளே நீங்கள் வந்து ஆணையிட்டால் மாத்திரம் உங்களை காக்கும் அற்புத சக்தி உங்களை பின்தொடர்ந்து வரும். சொல்லுவாங்க தெரியுமா, கண் மூடிக்கிட்டு தியானம் பண்ணால் என்ன கிடைக்குதுன்னு. ஆனால் பிரபஞ்சம் உங்களை தொடர்பு கொள்ளும். நீங்கள் தொடர்பு கொள்ளணுங்கிறது அவசியம் கிடையாது. அது உங்களுக்கு தெரியவும் செய்யாது. அது வந்து தான் நம்ம மாயலோகத்தில் உட்காந்துட்ருக்கோம். அது இறைவனுடைய தொடர்பு நமக்கு கிடைக்குதுன்னா, ஒரு மனிதன் தனிமையில் இருக்கும்போது அவன் கூட இறைவன் இருக்கிறான். கூட்டத்தில் இருக்கும்போது இறைவனுடைய பார்வையில் இருக்கிறோம். இதுதான் தனிமையிலே ஒரு மனிதன் இருக்கும்போது தனிமையில் ரொம்ப துன்பம் தரும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த தவத்தை மேற்கொள்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிமை ரொம்ப அற்புதத்தை தரும். தனிமை ரொம்ப ஒரு உறவுகளை தரும். தனிமை ஒரு பெரிய வெற்றியை தரும். தனிமையிலே பெரிய பெரிய வெற்றி பெற்ற ஒவ்வொரு மனிதர்களும் தனிமையில் இருந்தவர்கள் தான், கூட்டத்தில் இருந்தவர்கள் இல்லை. இன்னொன்று, கூட்டத்தில் இருக்கும்போது நம்மளுடைய பேச்சாற்றல் பேசணும், ஞானங்கள் குறைஞ்சி போகும். அதே மாதிரி தேவையில்லாத சிந்தனைகளுக்கு ஆளாகணும். ஆனால் தனிமையில் இருக்கும்போது வெற்றி கிடைக்கிறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ தனிமையிலே ஃபோனை கொண்டு கொண்டு போய் உட்காந்து நீங்கள் 24 மணி நேரம் ஃபோனை பார்த்துட்டு உங்களுக்கு இஷ்ட இதுகளை பார்க்குறதுல வெற்றி கிடைக்காது. அந்த ஃபோனுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு உங்களையே ஆராயும் போது மாத்திரம்தான் வெற்றி கிடைக்கும். அதனால் தனிமையில் காலையில் எந்திக்கும் போது அந்த நாளை வந்து ஒருபோதும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு அந்த நாளை உங்களுக்குரிய சாதக நாளாக மாற்றணுங்கிறதுக்கு தான் இந்த பதிவு.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. செய்யணுன்றது தனிமையில நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. செய்யக்கூடாதுன்றது?
செய்யக்கூடாதுன்னா அந்த காலையில் எந்திரிச்சதும் தீய பழக்கங்கள், அதாவது தூங்கி எந்திரிச்சதுமே ஃபோன் பார்க்குறது, தூங்கி எந்திரிச்சதுமே சிகரெட் அடிக்கிறது, தூங்கி எந்திரிக்கும் போதே படுக்கையிலே ட்ரிங்க்ஸ் வச்சிட்ருப்பாங்க. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். ட்ரிங்க்ஸ் வச்சுக்கிறது, தூங்கி எந்திரிச்சதுமே இந்த தாம்பத்திய காம இச்சைக்கு கொல்றது, இதெல்லாம் விட்டுட்டு தன்னுடைய உள்ளாங்கையை பாருங்க. பெத்த தாயின் தகப்பனுடைய ஃபோட்டோவை நீங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி வைங்க, அவங்கள வணங்குங்க. அந்த தாய் தகப்பன் பின்னாடி வர முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் உங்களுக்கு துணையாக இருக்கும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. தாய் கூட பிறந்தவங்களும் சரி, தகப்பன் கூட பிறந்தவங்களும் சரி, நம்ம ஒருபோதும் கைவிடக்கூடாது. அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய செயல்கள் என்ன வேணாலும், ஒரு சேலை, ஒரு துண்டு, ஒரு சாக்லேட்டு எதுனாலும் கொடுத்து அவங்கக்கிட்ட பாதங்களை தொட்டு அவங்கக்கிட்ட வணங்கி அவங்களுடைய உறவுகளே தடப்படுத்தி வச்சுக்கிட்டே வரணும். அவங்க உறவுகளை அழிக்கக்கூடாது. இதை வந்து மறந்துடாதீங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. காலையில எழுந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்றதும் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி எந்தெந்த விஷயங்களை தவிர்ப்பது நல்லது, அந்த டே ஃபுல்லா நல்லா இருக்கும், டே மட்டும் இல்ல நம்ம லைஃப் ஃபுல்லா நல்லா இருக்கும் அப்படின்னு அருமையான தகவல். நன்றிம்மா.